ஹாய் காய்ஸ், எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு கோயிலில் வந்து கணபதி ஹோமம் வச்சுருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோடு கிளம்பி போயிட்டோங்க. கோயில் வந்து பக்கமாக தான், அதனால் எல்லாருமே போயிட்டோம். முன்னாடியே வந்து எல்லாருமே வந்து மொதல் நாள் நைட்டே வந்து சாமிக்கு வந்து பூவெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பூ மார்க்கெட்டில் போய் பூ வாங்கிட்டு வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு வந்து கட்டுறது தான் ஈஸி. ஏன்னா வந்து பூவோட ரேட்டும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படிங்கிறனால சாமிக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இப்படி வாங்கி கட்டிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் செலவுமே கம்மி தான். நான் வந்து சேலையெல்லாம் எடுத்திருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் சாமிக்கு கொடுத்துட்டோம். அதுதான் வந்து சாமிக்கு போட்டிருந்தாங்க, புடவை கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹோமம் வளர்க்குறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. நாங்கள் காலையில் போயிட்டேன். அதனால் குழந்தைய வச்சுட்டு என்னால் எந்த வேலையும் பார்க்க முடியாது அப்படிங்கிறனால எல்லாருமே எல்லா வேலையும் செஞ்சாங்க. நான் ஃபுல்லாக உட்காந்தா இருந்தேன் வீடியோ எடுத்துகிட்டு. அதுக்கப்புறம் வாராகி அம்மன், இங்கே வந்து கருப்பராயன், வீரபத்திரர், இது மாதிரி எல்லா சாமியுமே இங்கே இருக்காங்க. கண்டிப்பாக இந்த கோயிலில் வந்து கொஞ்சம் மன நிம்மதியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் வந்து இங்கே ப்ரே பண்ணிக்கிட்டோம், கடவுளை வேண்டி ரிலாக்ஸாக உட்காந்து நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டோம்னாலே எங்களுக்கு வந்து என்னமோ மனசில் உள்ள பாரம்லாம் குறையிற மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே அப்படி தான். நம்ம வந்து சாமி கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாலே காசு வேணும், காசு வேணும், பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்காம மன நிம்மதி வேணும் அப்படின்னு நம்ம சாமி கும்பிடணும். அப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் எல்லா பாரமையும் கீழே இறக்கி வச்சுட்டு கடவுள்கிட்ட கொடுத்துட்டு வர மாதிரி நமக்கு ஒரு உணர்வு இருக்கும் இல்லைங்களா. அதனால் அது இல்லாமல் மகா கணபதி ஹோமமில் வந்து நம்ம வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வந்து அந்த தீர்த்தங்கள்லாம் நம்ம மேலே தெளிக்கும் போது நம்மளோட பாவங்கள்லாம் வந்து நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் தான் வந்து பக்கத்துலேயே உட்காந்துருந்தோம். அனல்லாம் அடித்தது. அந்த புகை வந்து நம்ம மூஞ்சிலே அடித்தாலும் அதை வந்து சுவாசிக்கணும், அதை வந்து தள்ளி போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து ஐயர் வந்து மந்திரம் சொல்லிகிட்ருந்தாரு, உடுக்கை அடிச்சிட்ருந்தாங்க, பாட்டு பாடிட்டுருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து சாமிக்கு அலங்காரம் நடந்துகிட்ருந்துச்சி. இது மாதிரி நிறைய விஷயம் நடந்துகிட்ருந்துச்சி. பரவாயில்ல, நான் இப்போ தான் மொதல் தடவை மகா கணபதி ஹோமமில் வந்து கலந்துருக்கேன். இது வரைக்கும் நான் வந்து ஹோமம் வளர்த்து அங்கெல்லாம் நான் உட்காந்ததில்ல. கூடிய சீக்கிரத்தில் வீட்டில் வந்து புண்ணியார்ச்சனை பண்ணி அந்த ஹோமத்தில் கலந்துக்குவேன் அப்படின்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன். இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோயிலுக்கு போகிறது வந்து கடவுள்கிட்ட வந்து மனசு விட்டு பேசுகிறதுக்கு போகிறது கிடையாது. நிறைய பேர் வந்து அடுத்தவங்களை வந்து அவங்க வந்து வீணாக போயிடணும், நாசமாக போயிடணும், அடுத்தவன் வாழ்க்கையில் முன்னேறவே கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டுறதுக்காகவே கோயிலுக்கு போகிறாங்க. என் ஃப்ரெண்டோட மாமியார்லாம் எடுத்துக்கோங்களேன், அவள் புருஷன் கூட பேசுகிறத கூட மனசு தாங்க முடியாமல் பொறுத்துக்க முடியாமல் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக கோயிலில் போய் மிளகா அரைச்சி வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு வேண்டுதலாக வச்சு போகிறாங்க. ஐ மீன் எப்படின்னா, ஒருத்தவங்க சந்தோஷமாக இருக்கிறத கூட வந்து ஒரு சில நபர்களால் ஏற்றுக்க முடியாமல் அவங்களுக்கு போய் சூனியம் வைக்கிறேன், செய்வனை வைக்கிறேன் அப்படின்னு கோயிலுக்கு போகிறதெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். அண்ட் அவளும் சொல்கிறத கேட்கும் போது உண்மையான மக்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. கோயிலுக்கு போய் கடவுளை வந்து மன நிறைவோடு வேண்டிக்குங்க. அடுத்தவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான், அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கடவுள்கிட்ட கேளுங்க, நல்லதை கேளுங்க, நல்லதை நினைங்க, மனநலத்தை கொடுங்க, மனசுக்கு நிம்மதி கொடுங்க, உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுங்க, தெம்பு கொடுங்க, வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான சக்தியை கொடுங்க, நல்லா வழி நடத்துங்கன்னு கடவுளை வேண்டுங்க. அடுத்தவன் நாசமாக போகணும் அப்படின்னு வேண்டாதீங்க. காசு வெட்டி போடுறேன், மிளகா அரைச்சி வைக்கிறேன், இது மாதிரி தவறான எண்ணங்கள், இந்த பில்லி சூனியம், பொம்மை குத்துறது, அப்புறம் அந்த ஏவி விட்றது, திருநூறு போடுறது, இது மாதிரி கெட்ட எண்ணங்கள்லாம் வச்சுட்டு கோயிலுக்கு போகாதீங்க. நீங்கள் கோயிலில் போய் இந்த மாதிரி எண்ணங்களோட சாமி காலில் அழுது புரண்டு உளுந்தா கூட கடவுள் நம்ம மேலே கன்சிடரே பண்ண மாட்டார். போம்மா அப்படின்னு செவுட்டிலே பேத்து அடித்து விரட்டி விட்ருவாரு. அதனால் நல்ல எண்ணங்களோடு போயிட்டு நல்ல எண்ணங்களோடு திரும்பி வாங்க. இதே மாதிரி வீடியோக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.